இந்த கட்டத்தில் என் கற்பனை நின்று போனது. கதையை எப்படி முடிப்பது? நான் யோசித்துக் கொண்டிருந்தேன், பேனாவும் கையுமாக. திடீரென்று என் கண்முன் ஒரு சரித்திர காட்சி விரிந்தது. வரிசையாக தலையில் கிரீடமும் கையில் அம்பும் வில்லும் கதையுமாக யார் இவர்கள்? பட்டு பீதாம்பரம் உடுத்தி அரச உடையில் அரசாங்க பவனி வரும் இவர்கள் யார்? நான் குழம்பினேன். மடையா, எங்களை வைத்து கதை எழுதுகிறாய், எங்களையே தெரியவில்லையா? நான் திடுக்கிட்டு திரும்பினேன். ஓர் ஆஜானுபாகுவான உடம்பு, கையில் கதை. ஓ, பீமனா? கையில் காண்டீபத்துடன் ஓ, அர்ஜுனன். தலைவிரி கோலமாக நிற்பது திரௌபதி. ஐயையோ, இன்னும் இவள் தலையை முடியாமல் இருக்கிறாளே. இப்பொழுது யார் ரத்தம் தேவை? என் ரத்தமா? என் உடம்பு நடுங்க ஆரம்பித்தது. யார் இவர்கள் கூட்டமாக மற்றொரு புறம்? ஓ, கௌரவர்கள். இவர்களுமா? நான் சோர்ந்து போய் அமர்ந்தேன். என்னை காப்பாற்ற ஒரு கண்ணன் வரமாட்டான்.